இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குனி எட்டு மார்ச் சனிக்கிழமை. இன்று அஷ்டமி, மூல நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராவுகாலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் தாமதம், ரிஷபம் லாபம், மிதுனம் அச்சம், கடகம் பகை, சிம்மம் வரவு, கன்னி பாராட்டு, துலாம் நன்மை, விருச்சிகம் செலவு, தனுசு ஆதரவு, மகரம் சுபம், கும்பம் புகழ், மீனம் அன்பு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.